நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, பூசாரி உங்ககிட்ட நீங்கள் எந்த கோத்திரம்னு கேட்குறாரு. நீங்கள் சிவ கோத்திரம் சொல்கிறீங்க. இந்த உலகத்தில் யாரெல்லாம் சிவகோத்திரம் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சிவம்னா என்னன்னு தெரியணும்ல. ஆதிசங்கரரை ஒருத்தர் கேட்குறாரு, நீ யாருன்னு. அவர் சொல்கிறாரு, நான் இந்த உடம்பும் கிடையாது, மனமும் கிடையாது, ஐந்து புலன்களும் கிடையாது, ஐந்து அறிவும் கிடையாது, பஞ்சபூதமும் கிடையாது, கர்மேந்திரியும் கிடையாது. நான் நல்லது கிடையாது, கெட்டது கிடையாது, தர்மம் அதர்மம், பாவம் புண்ணியம், வலி துக்கம், ஆசை பேராசை, பொறாமை வெறுப்பு எதுவும் கிடையாது. எனக்கு அம்மா கிடையாது, அப்பா கிடையாது, சொந்தங்கள் கிடையாது, நண்பர்கள் கிடையாது. எனக்கு பிறப்பு இறப்பு, குரு சிஷ்யன், காலம் நேரம் இடம் எதுவும் கிடையாது. எனக்கு உருவமும் கிடையாது. நானே சிவம்ன்றார். இந்த சிவத்திலிருந்து தான் எல்லாமே உருவாச்சு. இந்த பிரபஞ்சமே இந்த உலகமே உருவானது இந்த சிவத்திலிருந்து தான். அப்போ நாம் எந்த பரம்பரையிலேருந்து வந்தோம்? சிவ பரம்பரையிலேருந்து வந்தோம். கோத்திரம் என்றால் என்ன? பரம்பரை. அப்போ எல்லாருமே சிவ பரம்பரை தான், எல்லாருமே சிவ கோத்திரம் தான். எல்லாரும் மட்டும் கிடையாது, எல்லாமும் எல்லாரும் சிவகோத்திரம் தான்.